Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து 6th first டேர்மில் தமிழில் முதல் இயலில் இருக்க லெசன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி முதல் இயலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு செயல் பகுதி வந்து நம்ம பார்த்துட்டோம். இன்பத்தமிழும் தமிழ் கும்மியும் வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து பார்த்துட்டோம். இதில் இன்பத்தமிழ் ஆசிரியர் வந்து பாரதிதாசன், அதே மாதிரி தமிழ் கும்மி ஆசிரியர் வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார். சரிங்களா? ஸோ நல்லா லைன் பை லைன் ரீட் பண்ணி தரவு பண்ணிட்டோம் செயல். நீங்கள் பார்க்கலைன்னா செயல் வீடியோக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பகுதி பார்த்திங்கன்னா உரைநடை, கதை பகுதி, இலக்கண பகுதி, இது மூணு தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதோட ஃபஸ்ட்டு டேர்மில் ஃபஸ்ட்டு இயல் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆகுது. ஸோ நீங்கள் டிக் பண்ணிக்கலாம், தரவு பண்ணிட்டீங்க. சரிங்களா? அதே மாதிரி தமிழில் வந்து நிறைய பேர் லைன் பை லைன் கொஷின்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் 6th 12th standard வரையும் லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் வந்து புக் பேஜஸ் வச்சு படித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னனால தான் இந்த மெத்தட் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் லைன் பை லைன் கொஸ்டின் படிக்கணும்னா அதுக்கான வீடியோஸும் நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் பாருங்கள். சரிங்களா? இப்போ நம்ம உரைநடை பகுதி பார்க்கலாம். உரைநடை தலைப்பு பார்த்தீங்கன்னா வளர்த்தமிழ். ஸோ நேற்று ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஷார்ட்கட் நிறைய இடத்துல வந்து சொல்லியிருந்தேன், பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ ரொம்ப நன்றி. அடுத்தடுத்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ கொஷின்ஸ் பார்க்கலாம். இப்போ வளர்த்தமிழ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் தமிழினுடைய சிறப்புகள் பற்றி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு பேராகிராஃபில், அதாவது ஃபஸ்ட்டு இந்த 4 லைன் வந்து நம்மளுக்கு தேவையில்லை, சும்மா ஆர்டினரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் உலகில் 6000த்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. இது வந்து முக்கியம். சரிங்களா? ஸோ உலகில் எத்தனைக்கும் மேற்பட்ட மொழிகள் வந்து இருக்குன்னா 6000த்திற்கும் மேற்பட்ட மொழிகள் வந்து இருக்குது. இவற்றுள் சில மொழிக்கு மட்டுமே வந்து எழுத்து வடிவமும் பேச்சு வடிவமும் இருக்குது. அதில் ஒரு மொழி வந்து தமிழ். ஓகேங்களா? ஸோ தமிழுக்கு வந்து பேச்சு வடிவமும் இருக்குது, எழுத்து வடிவமும் இருக்குது. ஒன்றும் இல்லை, நம்ம பேசுகிறது வேறு ஸ்லாங்கில் வந்து பேசுவோம், அதே எழுதுறது வந்து வேறு ஸ்லாங்கில் வந்து நம்ம எழுதுவோம். இதுதான் வந்து ரெண்டு வடிவமாக பிரித்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா உலக மொழிகள் பலவற்றுள் இலக்கண இலக்கிய வளம் பெற்று திகழும் மொழிகள் மிக சிலவை. அவற்றில் செம்மை மிக்க மொழி என ஏற்றுக்கொள்ளப்பட்டவை சில மொழிகள். அதில் தமிழ் மொழியும் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ தமிழ் வந்து செம்மொழியாக வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த லைன் வந்து முக்கியம். தமிழ் இலக்கியங்கள் இனிமையானவை, ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை கொண்டவை. பல மொழிகள் கற்ற கவிஞர் என அழைக்கப்படுபவர் வந்து பாரதியார். பல மொழிகள் கற்ற கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் பாரதியார். பாரதியார் வந்து தமிழ் மொழியை பற்றி சிறப்பாக லைனில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அந்த வரி கீழே கொடுத்துருக்காங்க, என்னன்னு பாருங்க. யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். இந்த வரியை பாடியவர் பாரதியார். எதை பற்றி குறிப்பிட்டிருக்காருன்னா தமிழ் மொழி பற்றி சொல்லியிருக்காரு. சரிங்களா? யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறியவர் பாரதியார். இது வந்து முக்கியம். இந்த மாதிரி கொட்டேஷன் லைன்ஸ் வந்து நம்மளுக்கு கேட்பாங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா மூத்த மொழி, தமிழை வந்து மூத்த மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை குறிப்பிடும் வகையில் பாரதியார் இன்னொரு லைனில் வந்து நம்ம சொல்லியிருக்காரு. என்னென்னா, என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய். இதை தாயை பற்றியும் சொல்லியிருக்காங்க, தமிழ் தாய்க்கும் வந்து ஒப்புமைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதை சொன்னவர் யாருன்னா பாரதியார் தான் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ தமிழ் மொழி பற்றியும் பாரதியார் இந்த பாடத்தில் வந்து குறிப்பிட்டிருப்பார். அதே மாதிரி வந்து தமிழ் தாயை பற்றியும் வந்து சிறப்பித்து சொல்லியிருக்கார். சரிங்களா? லைன் வந்து என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய். அடுத்தது பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல். ஸோ இந்த பேராகிராஃபில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு இலக்கியம் தோன்றினால தான் அந்த இலக்கியத்துக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக இலக்கண நூல் தோன்றியிருக்கலாம். அப்போ மிக பழமையான நூல் அப்படின்னு நம்ம சொல்கிறது, மிக பழமையான தொன்மையான இலக்கண நூல் அப்படின்னு சொல்கிறது வந்து தொல்காப்பியம் தான். அப்போ தொல்காப்பியம் தோன்றிய காலத்திற்கு முன்பே இலக்கியங்கள் தோன்றியிருக்கலாம் என்ற கருத்து தான் வந்து இந்த பேராகிராஃபில் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் நம்ம படிக்க வேண்டிய லைன் வந்து தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். தமிழ் மொழியை வந்து இதனால் தொல்காப்பியம் தோன்றுவதற்கு முன்னதாகவே தோன்றியிருக்கலாம். அதனால தான் தமிழ் மொழி தொன்மையான மொழி என அழைக்கப்படுது. தமிழை வந்து எளிய மொழி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அது எளிதாக வந்து நம்ம புரிந்து கொள்ளவும் பேசுவதற்கும் இந்த மொழி உதவுவதால் இதை நம்ம தமிழை வந்து எளிய மொழி அப்படின்னு வந்து சொல்கிறோம். சரிங்களா? உயிரும் மெய் எழுத்துக்களும் சேர்ந்து உருவாபவை வந்து உயிர்மெய் எழுத்துக்கள். இதில் இந்த அமுது அப்படின்ற சொல்லை வந்து மூணு தான் வந்து பிரிச்சிருக்காங்க, மூணு எழுத்துக்களாம். ஆ ப்ளஸ் மூ ப்ளஸ் து. இதை நீங்கள் சொல்லும் போதே உங்களுக்கு அமுது அப்படின்னு வந்துடும். பா ப்ளஸ் டு அப்படின்னா பாடு, இந்த மாதிரி வருது பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி எளிமையாக யாரும் எளிதாக கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மொழி தான் வந்து தமிழ். ஸோ அதை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. இதை நம்ம நோட் பண்ண வேண்டியது வந்து தமிழ் மொழியில் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்கள் வந்து இருக்குது. ஸோ இடஞ்சுழி எழுத்துக்கள், வலஞ்சுழி எழுத்துக்கள் ரெண்டு இது இருக்குது. இதில் தமிழில் வரக்கூடியவை வந்து பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்கள். வலஞ்சுழி எழுத்துக்கள் அப்படின்றத எதை எதை சொல்கிறாங்கன்னா ஆ, ஏ, ஔ, நா, ஞா. சரிங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எழுதும் போதே வந்து இந்த மாதிரி தான் எழுதுவோம். ஸோ அதனால தான் இதை வலஞ்சுழி எழுத்துக்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சில எழுத்துக்களை நம்ம வசதிக்கேற்ப வந்து நம்ம மாற்றிக்கிறோம். ஸோ அதான் அது ப்ராப்பராக வலஞ்சுழி எழுத்துக்களாக இடஞ்சுழி எழுத்துக்களான்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது எப்படி கொடுப்பாங்கன்னா, இப்போ அவு மட்டும் கொடுத்து அவு என்பது இப்போ வலஞ்சுழி எழுத்துக்களை கீழ்காணும் 4 எழுத்துக்களில் வலஞ்சுழி எழுத்து எது அப்படின்னு வந்து கேட்பாங்க. நம்ம ஈஸியாக வந்து ஆன்சர் சொல்லிடலாம் நினப்போம், ஆனால் அந்த இடத்துல வந்து தப்பு பண்ணிடுவோம். இப்போ ஞானம் பார்த்தீங்கன்னா நம்ம இடஞ்சுழி எழுத்துக்கள் தான் போயிடும். சரிங்களா? ஸோ ஞா வந்து ப்ராப்பராக இப்படி போடுறாங்க.
அப்போ ஞா என்பது வந்து வலஞ்சுழி எழுத்துக்கள். சரிங்களா? ஸோ அதே மாதிரி இடஞ்சுழி எழுத்துக்கள் அப்படின்றது என்னென்னா டா, யா, லா, இது எல்லாமே வந்து இடஞ்சுழி எழுத்துக்கள். இப்போ டா வந்து நம்ம இப்படி போடுவோம், இந்த சிறப்பு லா வந்து இப்படி போடுவோம். ஆனால் யா பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி தான் போடுவோம், இது தவறு. யா வந்து இந்த மாதிரி போடணுமா. ஸோ அதனால் வந்து இது இடஞ்சுழி எழுத்துக்கள். இடஞ்சுழி எழுத்துக்கள் வந்து டா, யா, லா. வலஞ்சுழி எழுத்துக்கள் வந்து ஆ, ஏ, ஔ, நா, ஞா. மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பொருத்துகளை கேட்கலாம் அல்லது அப்ஜெக்டிவ் டைப்பில் கூட கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்து கேட்கலாம். சரிங்களா? ஸோ என்னென்னா தமிழ், தமிழ்நாடு, தமிழன், இது மூன்று சொல்லுமே வந்து எந்த நூலில் முதன் முதல்ல சொல்லியிருக்காங்க, எந்த வரியில் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றதான் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ தமிழ் அப்படின்ற சொல் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ் என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் இலக்கியத்தில் பயன்படுத்தப்பட்டதுன்னா தொல்காப்பியத்தில் தான் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. எந்த வரியிலனா தமிழன் கிளவியும் அதனோரற்றே என்ற வரியில தான் இந்த தமிழ் என்ற சொல் வந்து முதன் முதலில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. தமிழ்னா தொல்காப்பியம், வரி வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து தமிழ்நாடு. தமிழ்நாடு என்ற சொல் வந்து முதன் முதலில் எந்த இலக்கியத்தில் பயன்படுத்தியிருக்காங்கன்னா சிலப்பதிகாரத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. அதுவும் வஞ்சி காண்டத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? ஸோ தமிழ்நாடு சிலப்பதிகாரத்தில் வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம இப்போ வந்து கண்ணகி நம்மளாலே வந்து நம்மளுக்கு மதுரை தான் ஞாபகம் வரும். ஸோ தமிழ்நாடு என்ற சொல் சிலப்பதிகாரத்தில் தான் வந்து வந்திருக்குன்னு ஈஸியாக எழுதிக்கோங்க. வஞ்சி காண்டத்தில் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ எந்த வரியில் வந்து இந்த தமிழ்நாடு என்ற சொல் வந்திருக்குன்னா இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் என்ற வரியில வந்து வந்திருக்கு. அடுத்ததா தமிழன் என்ற சொல் முதன் முதலில் அப்பர் தேவாரத்துல தான் வந்து இருக்கு. எந்த வரியிலனா தமிழன் கண்டாய் என்ற வரியில வந்து வந்திருக்கு. சரிங்களா? இந்த மூணுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழ்னா தொல்காப்பியம். தமிழில் கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். இந்த லைன் வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக மனப்பாடமாக இருக்கும். அதனால் தமிழ்னாலே தொல்காப்பியம் போட்டுருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுனா தமிழ்நாட்டில் தான் வந்து மதுரை இருக்குது. ஸோ மதுரைனாலே நம்மளுக்கு கண்ணகி ஞாபகம் வரும். அந்த கதைக்காப்பியம் சிலப்பதிகாரம். ஸோ சிலப்பதிகாரம் அப்படின்னாலே தமிழ்நாடு அப்படின்னாலே சிலப்பதிகாரம் போட்டுருங்க. அடுத்து தமிழன்னா அப்பர் தேவாரம். அப்பா அப்படின்னு நம்ம தமிழை சொல்கிறோம். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு தமிழன் அப்படின்னாலே அப்பர் தேவாரம் வந்து போட்டுருங்க. சரிங்களா? இப்போ மனப்பாடம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவரை பார்த்தது வந்து தரவாயிருக்கும். ஸோ அடுத்தது வந்து தமிழை வந்து சீர்மை மொழி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ தமிழில் பார்த்தீங்கன்னா இரு திணைகள் வந்து இருக்குது. ஒன்று வந்து உயர்திணை, இன்னொன்று வந்து அக்ரிணை. இதில் அந்த அக்ரிணை வந்து எப்படி பிரிக்கிறாங்கன்னா அல் ப்ளஸ் திணை அப்படின்னு வந்து பிரிப்பாங்க. சரிங்களா? ஸோ அக்ரிணை வந்து எவ்வாறு பிரியும்னா அல் ப்ளஸ் திணை. இப்போ வந்து உயர்திணைனா உயர் ப்ளஸ் திணை அப்படின்னு வந்து நார்மலாக போற்றலாம். ஆனால் அக்ரிணை அப்படின்னும் போது நம்ம அக்கு ப்ளஸ் திணை அப்படின்னு போட முடியாது, அல் ப்ளஸ் திணை அப்படின்னு தான் வந்து போடணும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் பொருத்துகளை கொடுத்து கேட்கலாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து வளமை மொழி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். தமிழில் வந்து தொல்காப்பியம், நன்னூல் போன்ற இலக்கண நூல்கள் வந்து அதிகமாக இருக்குது. 8 தொகை 10 பாட்டு ஆகிய சங்க இலக்கியங்கள் வந்து இருக்குது. திருக்குறள், நாலடியார் முதலிய அறநூல்கள் வந்து இருக்குது. சிலப்பதிகாரம், மணிமேகலை முதலிய காப்பியங்களையும் கொண்டது. அதனால தான் நம்ம தமிழை வந்து வளமை மொழி அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இதில் இந்த பேராகிராஃபில் பாருங்கள். அதாவது ஒரு பூவோட அந்த பூ, ஒரு செடி தோன்றுவதிலிருந்து அந்த செடி வந்து உதிர்வது வரை, சாரி, ஒரு பூ வந்து பூக்கிறதுலேருந்து அந்த பூ வந்து உதிர்வது வரை மொத்தம் வந்து 7 நிலைகள் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ பூவின் மொத்த நிலைகள் வந்து 7. இந்த பூவினுடைய 7 நிலைகளுமே வந்து தனித்தனி பெயரில் வந்து சொல்லி தமிழில் வந்து குறிப்பிடுறாங்க. சரிங்களா? ஸோ பூவின் நிலைகள் மொத்தம் எத்தனை நிலைகளை வந்து கொண்டிருக்குன்னா 7 நிலைகளை வந்து கொண்டிருக்கு. இப்போ நம்ம அரும்பு, மலர்தல், உதிர்தல், ஸோ அந்த மாதிரி சொல்கிறோம்ல, அது மாதிரி 7 நிலைகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த பேராகிராஃபில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்தோ அல்ல ஒரு சொல்லாகி பொருள் தருவதும் நம்ம தமிழில் இருக்குது. போ, வா, இந்த மாதிரி ஒரு எழுத்தே வந்து பொருள் தர்ற மாதிரியும் நம்ம தமிழ் எழுது சொற்கள் வந்து இருக்குது. ஒரு சொல் பல பொருளை குறித்து வருவதும் உடையது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மா, அதாவது ஒரே சொல் தான், அது பல பொருளை வந்து குறிக்கும். இப்போ மா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மா வந்து எந்தெந்த பொருளை வந்து சொல்லுதுன்னா மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு என பல பொருளை தரும் ஒரே எழுத்து வந்து மா. நோட் பண்ணிக்கோங்க, கேட்கலாம். சரிங்களா? ஸோ இது வந்து டைரெக்டாக அப்ஜெக்டிவ் டைப்ஸில் வந்து மா என்னும் சொல்லை வராத பொருள் எது அப்படின்னு கேட்கலாம். So last option D option பார்த்தீங்கன்னா எல்லாமே அனைத்தும் சரி அப்படின்னு கொடுத்து கேட்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி புக்குக்குள்ளே ஹைலைட்டடாக கொடுத்துருக்க பாயிண்ட்ஸ்லாம் வந்து நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட நோட் ஏதாவது இருந்ததுன்னா பக்கத்துலேயே வந்து எழுதிக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து வந்து நம்ம தமிழை வந்து வளர்மொழி அப்படின்னு சொல்லுவோம். தமிழில் வந்து 3 பிரிவுகள் வந்து இருக்குது. ஒன்று இயல், இசை, நாடகம். சரிங்களா? ஸோ தமிழினுடைய சிறப்புவே வந்து முத்தமிழ் அப்படின்னு நம்ம தமிழை வந்து சொல்லுவோம். இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு தடவை ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பாக்ஸ் வந்து நம்மளுக்கு முக்கியம். இந்த பாக்ஸ் பார்க்கலாம். இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒவ்வொரு தாவரத்தினுடைய அந்த இலையை வந்து ஒவ்வொரு பெயரில் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதான் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஆல், அரசு, மா, பலா, வாழை இந்த மரங்களினுடைய அந்த இலை வந்து இலை அப்படின்னு தான் வந்து சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி அகத்தி, பசலை, முருங்கை இதனுடைய இலைப்பகுதியை கீரை அப்படின்னு சொல்கிறாங்க. அருகு கோரையை வந்து புல், நெல் வரகை வந்து தாள்னு சொல்கிறாங்க. மல்லித்தழை, சப்பாத்தி கள்ளி, தாழை போன்ற தாவரங்களினுடைய இலை பெயர் வந்து மடல்.
கரும்பு, நாணல் போன்ற இலை பெயர் வந்து தாவரத்தின் இலை பெயர் வந்து தோகை. பனை, தென்னை தாவரத்தின் இலை பெயர் வந்து ஓலை. கமுகு, கமுகுனா பாக்கு. ஸோ இந்த கமுகு தாவரத்தினுடைய இலையை வந்து கூந்தல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது மேட்ச் the following டைப்பில் வந்து கேட்கலாம். சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் எண்கள். ஸோ தமிழ் எண்கள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நம்மளுக்கு கேட்கக்கூடிய ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் தான். ஸோ இது கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃபுல்லாக படிச்சிருந்தீங்கன்னா ஒரு மார்க் வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம். சரிங்களா? ஸோ இந்த கொஸ்டின்ஸ் வந்து குரூப் 4 எக்ஸாமில் எப்போயுமே கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதுக்கு ஷார்ட்கட் வந்து நான் சொல்கிறேன். 1லேருந்து 10 வரையும் வந்து நம்பர் போட்டுக்கோங்க. இது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இதில் கீழே லெட்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லெட்டர்ஸ் வச்சு நம்ம ஷார்ட்கட் வந்து படிச்சுக்கலாம். சரிங்களா? 1லேருந்து 10 வரையும் வச்சுட்டு கீழே லெட்டர்ஸ்க்கு மட்டும் நான் சொல்கிறேன். ஏன்னா கடலை உருண்டையை ஞஞென சமைத்து ருசித்து சாப்பிட எங்க அக்காவை கூப்பிடு. சரிங்களா? கடலை உருண்டையை ஞஞென சமைத்து ருசித்து சாப்பிட எங்கள் அக்காவை கூப்பிடு. இதில் அந்த லெட்டர்ஸ், இந்த சென்டென்ஸ் வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த ஒவ்வொரு நம்பருக்கு கீழேயுமே வந்து இந்த எண்கள் வந்து ஈஸியாக வந்து மனப்பாடம் பண்ணிடலாம். இது மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அவ்வளோதான் இந்த லெசனு. ஸோ இந்த லெசனில் நம்ம பார்த்த பாயிண்ட்ஸ் வந்து ஒன் டைம் வந்து ரீகால் பண்ணிக்கலாம். இப்போ தமிழ்லே மிக பழமையான இலக்கண நூலாக நமக்கு கிடைத்தது வந்து தொல்காப்பியம். தமிழ் வந்து 6000, கிட்டத்தட்ட நம்ம உலகத்தில் 6000த்திற்கு மேற்பட்ட மொழிகள் வந்து இருக்குது. ஸோ தமிழுக்கு இயல், இசை, நாடகம் போன்ற இந்த 3 பிரிவுகள் வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த தாவர இலைப்பெயர்கள் வந்து நம்ம பார்த்தோம், பூவின் நிலைகள் வந்து பார்த்தோம். இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த வலஞ்சுழி, இடஞ்சுழி எழுத்துக்களும் வந்து ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ அடுத்து நம்ம புக் பேக் கொஸ்டின் பார்க்கலாம். தொன்மை என்னும் சொல்லின் பொருள் வந்து பழமை. தொன்மைனா பழமை. இடப்புறம் என்னும் சொல்லை பிரிக்கும் போது வருவது வந்து இட பிளஸ் புறம். சீரிழமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வந்து சீர்மை பிளஸ் இளமை. சிலம்பு பிளஸ் அதிகாரம் என்பதை சேர்த்து எழுதும்போது சிலப்பதிகாரம் என வரும். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் வந்து பாரதியார். மா என்னும் சொல்லின் பொருள் வந்து இந்த ஆப்ஷனில் இருக்கிறது வந்து விலங்கு. நம்ம முன்னாடி புக்கில் பார்த்தோம்ல, ஸோ இந்த 4 ஆப்ஷனில் விலங்கு அப்படின்ற சொல் தான் வந்து மாலை வரும். மா என்னும் சொல்லின் பொருளாக வருவது விலங்கு. நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது வந்து மொழி. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் வந்து தொல்காப்பியம். மொழியை இது நம்மளுக்கு தேவையில்லை, ஏன்னா இந்த ரிலேட்டடாக இருக்க கொஷின்ஸ் நமக்கு வராது. ஸோ அவ்வளோதான். ஸோ அடுத்தது வந்து நம்ம கதைப்பகுதி வந்து பார்க்கலாம்.
இந்த கதை பகுதி வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி இருக்கும். ஸோ ஒருத்தவங்க அவங்க ரிலேட்டிவ் எழுதுகிற மாதிரி இருக்கும். நம்ம முக்கியமான பாயிண்ட் மட்டும் நம்ம பார்க்கலாம். இதில் இந்த பேராகிராஃப் பாருங்கள். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எனும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என்பது வந்து அறிவியல் உண்மை. இந்த உண்மையை தொல்காப்பியர் வந்து தொல்காப்பியம் என அவருடைய நூலில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. சரிங்களா? மேலும் உலக உயிர்களை வந்து ஓரறிவுலேருந்து ஆறறிவு வரை வந்து வகைப்படுத்தியிருக்காரு. இதில் ரெண்டு கொஷின் வந்துடுது. அதாவது உலகம் என்பது ஐம்பூதங்களால் ஆனது அப்படின்றத அறிவியல் சொல்கிறதுக்கு முன்னாடியே தொல்காப்பியர் வந்து சொல்லியிருக்காரு. அது ஒரு பாயிண்ட்டு. அதே மாதிரி உயிரினங்களை வந்து ஓரறிவுலேருந்து ஆறறிவு வரையுமே வந்து வகைப்படுத்தியிருக்காரு தொல்காப்பியர். சரிங்களா? இதில் அடிக்கடி கேட்குற கொஸ்டின். அடுத்தது வந்து கடல் நீர் வந்து ஆவியாகி மேகமாகி பின்னர் வந்து மழையாக பொழியும். இந்த செய்தியை வந்து எந்தெந்த நூல்கள் வந்து சொல்லுது அப்படின்னா முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார்நாற்பது, திருப்பாவை ஆகிய நூல் வந்து சொல்லுது. அதாவது மழை எப்படி வருதுன்னா கடல் நீர் வந்து ஆவியாகி மேகமாகி மழைநீர் வருது. இது அறிவியல் உண்மை. இந்த அறிவியல் உண்மையை வந்து தமிழ் நூல்களே வந்து சொல்லியிருக்கு. முன்னாடி அறிவியல் சொல்கிறதுக்கு முன்னாடி தமிழ் சொல்லியிருக்கு. அது எந்தெந்த நூல்னா முல்லைப்பாட்டில் இருக்குது, பரிபாடலில் இருக்குது, திருக்குறளில் இருக்குது, கார்நாற்பதில் இருக்குது, திருப்பாவையில் இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த பாக்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அந்த பாக்ஸ் வரும்போது நான் சொல்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா திரவ பொருட்களை வந்து எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என்பது அறிவியல் கருத்து. இதை ஔவையார் வந்து சொல்லியிருக்காங்க. எந்த வரியில எவ்வாறு சொல்லியிருக்காங்கன்னா, ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாளி முகவாது நாள் நாளி என்ற வரியில வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு திரவத்தை வந்து அழுத்தவும் முடியாது அமுக்கவும் முடியாது என்பது அறிவியல் கருத்து. இதை சொன்னவங்க தமிழில் சொன்னவங்க வந்து ஔவையார். அதே மாதிரி வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தியை வந்து கூறும் நூல் வந்து பதிற்று 10. சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தியை கூறும் நூல் வந்து நற்றிணை. அறுவை சிகிச்சைக்கான அறுவை மருத்துவத்திற்கான இன்றைய கூறுகள் வந்து இருக்குது. ஸோ அன்றைய நாள்லே வந்து இந்த செய்திகள்லாம் தமிழ் நூல்களில் வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ வீரர் ஒருவரின் அதாவது வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி வந்து பதிற்று 10ல் இருக்குது. அதே மாதிரி நரம்பினால் தைத்த செய்தி புண்ணை வந்து நரம்பினால் தைத்த செய்தி வந்து நற்றிணையில் இருக்குது. சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா தொலைவில் உள்ள பொருட்களை வந்து அருகில் தோன்றுவது போல் செய்வது வந்து அறிவியல் உண்மை. இதை கலீலியோ வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. கலீலியோ சொல்கிறதுக்கு முன்னாடியே கபிலர் வந்து சொல்லியிருக்காரு. எந்த நூலில் சொல்லியிருக்காருன்னா திருவள்ளுவ மாலையில் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பாக்ஸ் பாருங்க. நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின். இதில் வந்து ஐம்பூதங்கள் பற்றி சொல்லியிருக்காரு தொல்காப்பியர், தொல்காப்பியத்தில் சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி அப்படின்னு சொல்லியிருக்கு. இது வந்து கடல் நீர் ஆவியாகி மேகமாகி மழையாக பொழிதல் இந்த செய்தியை வந்து சொல்லுது. இந்த வரி எந்த நூலில் வந்து இடம்பெற்றிருக்குன்னா கார் 40 இடம்பெற்றிருக்கு. அதே மாதிரி நெடு வெள்ளூசி நெடு வசி பரந்த வடு, இது வந்து வெண்மை நிற ஊசியை வைத்த தைத்த செய்தி. இது எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னா பதிற்று 10. அதாவது இந்த பேராகிராஃபில் பார்த்தோம்ல, ஸோ அதை லைனாக வந்து கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். அடுத்தது வந்து கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர், நரம்பின் மூலம் புண்ணை தைத்த செய்தியை கூறிய நூல் வந்து நற்றிணை. சரிங்களா? ஸோ ஐம்பூதங்கள் அப்படின்னாலே அது தொன்மையானது, அப்போ தொல்காப்பியம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கடல் நீர் வந்து மேகமாகி மழை பொழியுது. ஸோ மழை அப்படின்னாலே கருமையான மேகங்கள் இருந்தால் தான் பொழியும், அப்போ கார் 40. நெடு வெள்ளூசி அப்படின்னாலே வந்து ஊசினாலே 10ம் பறந்து போயிடும், அப்போ பதிற்று 10 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி கோட்சுரா, சுறா அப்படின்னாலே வந்து அது ஒரு ஸ்ட்ராங்கானது. ஸோ நூலை காட்டிலையும் நரம்பு வந்து ஸ்ட்ராங்கானது. ஸோ அந்த புண்ணை வந்து அந்த நரம்பு நாள் வந்து தான் தேய்க்க முடியும். ஸோ அதனால் வந்து அது நற்றிணை அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நரம்பு அப்படின்னாலே நற்றிணை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த திருவள்ளுவ மாலையில் வந்து கலீலியோ கண்டுபிடித்த அறிவியல் செய்தி இருக்குல்ல, ஸோ அதான் கொடுத்துருக்காங்க. திணையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும், இந்த வரி இடம்பெற்ற நூல் வந்து திருவள்ளுவ மாலையில் இருக்குது. இதை சொன்னவர் யாருன்னா கபிலர் வந்து சொல்லியிருக்கார். சரிங்களா? அடுத்து இந்த பாக்ஸு இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. யார் யார் இதில் வராங்கன்னா டாக்டர் APJ Abdul Kalam இருக்கார், டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை, இஸ்ரோவின் மேனாள் தலைவர் டாக்டர் கே சிவன். ஸோ இவங்க எல்லாமே வந்து தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள். அவ்வளோதான் இந்த கதைப்பகுதி. முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் இதில் இருக்குது. இன்னும் ஒரு தடவைக்கு இன்னொரு தடவை கூட நீங்கள் ஃபுல்லாக வந்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்தது இலக்கண பகுதி. இந்த முதல் இயலில் இலக்கண பகுதியாக வர்றது வந்து தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும் தான் வருது. நிறைய பேர் வந்து இலக்கணம் பற்றி கேட்டிருக்கீங்க. ஸோ இலக்கணம் வந்து எங்களுக்கு ஸ்பெஷலாக கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக கொடுக்குறோம். இப்போ இயல் வைஸாக படிக்கும்போது இலக்கணம் வந்து சேர்த்து படிச்சுக்கலாம், லாஸ்ட் வந்து நம்ம கொடுக்கலாம். சரிங்களா? ஸோ இதில் வந்து தமிழ் மொழியின் வகைகள் வந்து நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, இலக்கண வகைகள். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் வந்து மொத்தம் வந்து 5 இருக்குது. என்னென்னா எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் வந்து 5. இதில் எழுத்து வந்து ஒளி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து என அழைக்கப்படுது. உயிர் எழுத்துக்கள் வந்து மொத்தம் 12 இருக்குது. ஸோ பேசிக்கான பாயிண்ட்ஸ் தான் இருக்கும், இதனால தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? உயிர் எழுத்துக்கள் வந்து மொத்தம் வந்து 12 இருக்குது. ஆலிருந்து அவ் வரையும் வந்து 12 எழுத்துக்கள் வந்து இருக்குது. அக்கு என்பது வந்து ஆயுத எழுத்து. சரிங்களா?
இதில் இந்த உயிர் எழுத்துக்கள் வந்து குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள் என இரண்டு பிரிவாக இருக்கும். குறில் எழுத்துக்கள் வந்து 5 இருக்குது. சரிங்களா? ஸோ குறில் வந்து 5 இருக்குது, நெடில் எழுத்துக்கள் வந்து 7 இருக்குது. இதெல்லாம் பேசிக்கு. குறுகி ஒலிப்பது குறில் எழுத்துக்கள், நீண்டு ஒலிப்பது நெடில் எழுத்துக்கள். இப்போ குறுகி ஒலிப்பதுன்னா ஆ, இ, உ, ஏ, ஓ. ஸோ ஒரு செகண்டில் ஒலிக்கிறது. நீண்டு ஒலிப்பது ஆ, இ, உ, இந்த மாதிரி நீண்டு ஒலிப்பது வந்து நெடில் எழுத்துக்கள். ஸோ எத்தனை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. குறில் எழுத்துக்கள் 5 இருக்குது, நெடில் எழுத்துக்கள் வந்து 7 இருக்குது. சரிங்களா? ஸோ இது முக்கியமானது மாத்திரை. மாத்திரை என்பது கால அளவை குறிக்கும். கால அளவை குறிப்பது வந்து மாத்திரை. ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவு தான் வந்து நம்ம மாத்திரை அப்படின்னு வந்து சொல்லுவோம். குறில் எழுத்துக்களை ஒலிக்கும் கால அளவு வந்து ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்களை ஒலிக்கும் கால அளவு வந்து 2 மாத்திரை. சரிங்களா? ஸோ குறில் எழுத்துனா ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துனா 2 மாத்திரை. மெய் எழுத்துக்கள் மொத்தம் வந்து 18 எழுத்துக்கள் வந்து இருக்குது. ஸோ புள்ளி வச்ச எல்லா எழுத்துக்களுமே மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மெய் எழுத்துக்கள்ன்றது 3 வகையாக பிரியும். வல்லினமெய், மெல்லினமெய், இடையினமெய். ஸோ அதான் வந்து கொடுத்துருக்காங்க. வல்லின மெய் எழுத்துக்கள் இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு. மெல்லின மெய் எழுத்துக்கள் இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு. இடையின மெய் எழுத்துக்கள் இ, இர், இல், இவ், இழ், இல். சரிங்களா? ஸோ இது வல்லினம், மெல்லினம், இடையினம் எப்பயுமே பேசிக்காக படிக்கிறேன். ஸோ அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் பாருங்கள். மெய் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு வந்து அரை மாத்திரை. சரிங்களா? குறில் எழுத்துக்கு மேலே என்ன படித்தோம்? குறில் எழுத்துக்கு வந்து ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு வந்து 2 மாத்திரை, மெய் எழுத்துக்கு வந்து அரை மாத்திரை. சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்தை ஒலிக்கும் கால அளவும் வந்து அரை மாத்திரை தான். மெய் எழுத்துக்கும் ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை, குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு 2 மாத்திரை. உயிர்மெய் எழுத்துக்கள்னா என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உயிர்மெய் எழுத்துக்கள் என்பது மெய் எழுத்துக்கள் 18உம் உயிரெழுத்துக்கள் 12உம் சேர்வதால் தோன்றுவது. மொத்த உயிர்மெய் எழுத்துக்கள் வந்து 216 வந்து இருக்கு. சரிங்களா? ஸோ ஆயுத எழுத்து என்பது தமிழ் மொழியில் உயிர்மெய் உயிர்மெய் எழுத்துக்கள் தவிர தனித்து எழுத்து ஒன்றும் இருக்கு. அதுதான் வந்து ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்துக்குரிய கால அளவு வந்து அரை மாத்திரை. அவ்வளோதான். ஸோ இங்கே வந்து பாருங்க, அந்த பாக்ஸில் வந்து கபிலர் அப்படின்றத வந்து அந்த மாத்திரை அளவுப்படி பிரிச்சிருக்காங்க. கானா குறில் ஒரு மாத்திரை, பீனா குறில் ஒரு மாத்திரை, லானா குறில் ஒரு மாத்திரை, இரு வந்து மெய். சரிங்களா? மெய் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு வந்து அரை மாத்திரை. ஸோ டோட்டலாக வந்து 3.5 வந்து வருது. இது பேசிக் தான். ஸோ தெரிஞ்சுக்கிறங்க. சரிங்களா? ஸோ எக்ஸாமில் வருமானு தெரில, ஆனால் தெரிஞ்சுக்கோங்க.
புக் பேக் பார்க்கலாம். உயிரெழுத்தில் தொடங்கும் 2 மாத்திரை அளவுள்ள சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ உயிர் எழுத்தில் வந்து தொடங்க சொல்லியிருக்கு. அப்போ இதுக்குரிய ஆன்சர் வந்து இது அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ ஈ வந்து உயிரெழுத்து, இதனுடைய மாத்திரை அளவு 1. தூ என்பதும் வந்து குறி எழுத்து. ஸோ அதுக்குரிய மாத்திரையும் வந்து 1. அப்போ வந்து 2 மாத்திரை வருதா? புரியுதுங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா 2 மாத்திரை அளவுள்ள ஓர் எழுத்து சொல். ஒரே எழுத்து வரணும், அதுக்கு வந்து 2 மாத்திரை வரணும். ஸோ 2 மாத்திரை வரக்கூடிய எழுத்து எதுனா நெடில் எழுத்துக்கள் தான். இப்போ பொருள் தரும்படி பார்த்தீங்கன்னா பூ எழுதிக்கலாமா? ஸோ பூ. ஸோ இது வந்து 2 மாத்திரை வரும், ஏன்னா நெடில் இருக்குது. அடுத்த மூணாவது கொஸ்டின், ஆயுத எழுத்து இடம்பெறும் 2.5 மாத்திரை அளவுள்ள சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டியது என்னென்னா, ஆயுத எழுத்து என்பது முதலிலும் வராது, இடையிலும் வராது, நடுவில் மட்டும்தான் வரும். சரிங்களா? ஸோ இப்போ இஃது அப்படின்னு எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ இதில் 2.5 மாத்திரை சொல்லியிருக்காங்க. ஈனா ஒரு மாத்திரை, தூணா ஒரு மாத்திரை. ஸோ இக்கு அப்படின்றது அரை மாத்திரை. அப்போ டோட்டலாக கூட்டும்போது 2.5 மாத்திரை வந்து வருது. ஸோ ஆயுத எழுத்து இடம்பெறும் 2.5 மாத்திரை அளவுள்ள சொல் வந்து இஃது, அஃது, எஃகு இது மாதிரி எழுதிக்கலாம். சரிங்களா? நம்ம எக்ஸாம்பிள் கொடுக்குறதா. ஸோ புக் பேக் அப்படின்றனால நான் சொல்கிறேன். ஓரளவு இலக்கணம் வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பேசிக்காக சொல்லியிருக்காங்க, உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆயுத எழுத்து, மாத்திரை அளவுகள் வந்து சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா கலைச்சொல் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து அந்த பிரிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு வராது, விட்டுடலாம். ஸோ அடுத்தது வந்து நம்ம கலைச்சொல் வந்து பார்க்கலாம். இப்போ வலஞ்சுழி அப்படின்றது வந்து நம்ம கிளாக் வைஸ் வந்து சொல்லுவோம். சரிங்களா? ஸோ அதே மாதிரி இணையம்னா இன்டர்நெட், தேடு பொறினா சர்ச் என்ஜின், முகநூல்னா ஃபேஸ்புக், புலனம்னா வாட்ஸ்அப். வாட்ஸ்அப்போட தமிழாக்கம் வந்து புலனம். இடஞ்சுழினா ஆன்டி கிளாக் வைஸ், வலஞ்சுழினா கிளாக் வைஸ், இடஞ்சுழினா ஆன்டி கிளாக் வைஸ், குரல் தேடல்னா வாய்ஸ் சர்ச், தொடுதிரைனா டச் ஸ்க்ரீன், செயலினா ஆப்பு, மின் அஞ்சல்னா வந்து இமெயில். சரிங்களா? இதோட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முதல் இயல் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ நேற்று கொடுத்துருக்க வீடியோ, இன்னைக்கு கொடுத்துருக்க வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக 6th first டேர்மில் ஃபஸ்ட்டு இயல் வந்து தரவு பண்ணிட்டீங்க. சரிங்களா? ஸோ அடுத்து நம்ம செகண்ட் இயல் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மறுபடியும் நீங்கள் இன்னொரு தடவை படிக்கணும், ரீகால் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறுபடியும் வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நிறைய பேர் இந்த மெத்தட் பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க. ஸோ உங்களுக்காக இதே மெத்தட் வந்து நான் கண்டினியூ பண்ணுறேன். ஜிகே நிறையா பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக அடுத்தடுத்து ஜிகே கொஷின்ஸும் வந்து வரும். சரிங்களா? ஸோ தமிழ் வந்து போர்ஷன்ஸ் நிறையா இருக்கனால தமிழ் வந்து நம்ம கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஜிகே ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கோம். ஸோ 2 டேஸில் வந்து உங்களுக்கு ஜிகே வர ஸ்டார்ட் ஆகணும், நீங்கள் படிச்சிடலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு நீங்கள் வீடியோ பாருங்கள். இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து வரப்போகுது எக்ஸாம், குரூப் 4 எக்ஸாமுக்காக. சரிங்களா? ஸோ தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.